ஏ எப்ப கொஞ்ச நேரம் கையை காலை நீட்டி படுப்போம், நடுவுலாம் ஒரே வலியா வலிக்கி. எவ்வளோ நேரம் தான் மனுஷன் சும்மாவே உட்காந்துட்டு இருக்குது, குறுக்கெல்லாம் அந்தால பிச்சுட்டு போயிரும் போலமா, அந்த அளவுக்கு வலி எடுக்கு.
ஆ? ஏ கிறுக்கு, ஏ கிறுக்கு பிறந்த கிறுக்கு, எந்திரி. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடு வீட்டுக்குள்ள எப்படி படுத்து கிடக்கா பாரு, எந்திரிட்டி.
ஐயய்யா அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நடு வலிக்குன்னு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி உட்காந்துருக்கா பாரு, மலை மாடு மாதிரி சென மாடு மாதிரி எப்படி உட்காந்துருக்கு பாரு. நடு வீட்டுக்குள்ள காலை வீட்டு போட்டு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாராவது இப்படி நடு வீட்டுக்குள்ள உட்காருவாங்களா?
ஆத்தாடி உட்காரவும் கூடாதா? ஏத்தே உட்கார்லத்தே நின்னுக்கிட்டேன் தே, தெரியாம உட்காந்துட்டேன்.
ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாத்திரம்ல எப்படி துணியை கழட்டி போடுவாங்களா? சாப்பிட்ட பாத்திரத்தை அப்படி போடலாங்களா? அந்த துணியை துவைச்சு போடலாம், பாத்திரத்தை கழுவி போடலாம், எச்ச பாத்திரம்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கா. ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி மலை மாடு மாதிரி வீட்டுக்குள்ள நின்றுருக்கா பாரு.
சரி நீங்க போங்கத்த, நான் கழுவிக்கிடுதேன்.
ஆடி வெள்ளி டீ, ஆடி வெள்ளி இப்படி மெண்டல் மாதிரி அலையாம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி போடு கிறுக்கு.
ஐயய்ய மெண்டல் பிடிச்ச கிழவி. காலையிலேருந்து ஆடி வெள்ளி வந்துடுச்சு படுக்காத, ஆடி வெள்ளி வந்துடுச்சு உட்காராத, ஆடி வெள்ளி வந்துடுச்சு நிக்காதங்குது. ஆடி வெள்ளியெல்லாம் வருது, இந்த கிறுக்குக்கு ஒரு சாவு வர மாட்டேங்கி. பாடா படுத்தியா வீட்டுல இருந்தா. கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுக்கலான்னு பார்த்தா ஆடி வெள்ளி ஆடி வெள்ளின்னு ஆடிக்கிட்டு கிடக்கா. சீ.
ஏட்டி நெட்டவள்ளி,
ஏட்டி ஒத்தரசா
ஏன் காலையில மூஞ்சி இப்படி கடுகடுன்னு வச்சிருக்க, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி?
சொல்லிங்க சொல்லிங்க, நீங்க எல்லாம் மாமியாரை பத்தி விட்டு நல்லா ஜாலியா இருக்கீங்க. உன்ன மாதிரி நானும் இருந்தா நல்லா சிரிச்சுக்கிட்டே அலைய வேண்டியதான். நான் தான் இந்த செவிட்டு கிழவி வீட்டுக்குள்ள வச்சு பாடா படுத்துதுனே. ஆடி வெள்ளி கிழமையாண்டி வீட்டுக்குள்ள படுக்க கூடாதுங்க, இது இருக்க கூடாதுங்க, நிக்க கூடாதுங்க, இது பாடா படுத்துவதுட்டி. ஆடி வெள்ளியெல்லாம் வருது, இந்த கிறுக்குக்கு ஒரு சாவு வர மாட்டேங்கி.
ஏட்டி சும்மா எது வெள்ளிக்கிழமை நாள்? சரி கோயிலுக்கு போகணும் நேத்தே பேசிட்டு இருந்தோம்ல, வரலையா நீ?
ஏட்டி நான் காலையிலேயே குளிச்சுட்டோம்ட்டி, நீங்கெல்லாம் கூப்பிடுவீங்களேன்னு உட்காந்துருந்தேன். ரோட்ல வந்து நிக்க முடியல, வெயிலா இருக்கு, சரியா இருக்கேன்னு இங்கே படுத்துருந்தேன். யாராவது வந்து கூப்பிடுவா அப்போ போயிடலான்னு பார்த்தேன்.
ஏட்டி புஷ்பாக்காவும் இளிச்சக்காவும் முன்னக்குட்டி போயிட்டாவ பாரு. நம்மள நின்று நின்று பார்த்தாவளா நம்ம ஆளை காணும் பெய்யாச்சு. இப்ப சுடிதார் கறி நானும் தான் இருக்கோம், வா நம்ம மூணு பேரும் போவோம்.
ஏம்மா என்னமோ பியாதி வந்துட்டு அப்படி விட்டுட்டு போற அளவுக்கு நின்று தானே கூட்டிட்டு போகணும். நாமெல்லாம் நின்று நின்று தானே கூப்பிட்டு போறோம். குந்தாணி ஓடிட்டோ. சரி இருட்டி, நேற்று கூழ் வாங்குறதுக்காக வாங்கின புது பானை உள்ள இருக்கு, போய் கழுவி எடுத்துட்டு வரேன்னா எங்கன்னு நில்லு.
நீ போய் எடுத்துட்டு வாடி, நானும் போய் கொஞ்சம் பானை கூட எல்லாம் எடுத்துக்கிட்டு சுடிதார் கறியை கூட்டிட்டு வாரேன். அவனை முக்குல நிக்கும், வந்துரு என்ன.
ஆ சரி போட்டி.
சீக்கிரம் வந்துரு, உங்க மாமியார் கூட மல்லிகட்டி லேட் ஆகாதுட்டி, அப்புறம் நாங்களும் விட்டுட்டு போயிடுவோம்.
அட போமா வாரேன். குந்தாணிக்கு என்ன கேடு வந்துட்டு எப்பவும் ஒன்னா தானே போவோம், இன்னைக்கு என்ன விட்டுட்டு போயிருக்கான்னு தெரியல. இரு தலையிலே பானையை போட்டு உடச்சிட்றேன் கோயிலுக்கு போய். கிளவி வேற உள்ள இருக்காளே, கோயிலுக்கு போகணுன்னா எதுவும் சொல்லுவாளா என்னன்னு தெரியலையே. எல்லாம்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது, ஏதாவது சொன்னேன்னா பானையிலே ரெண்டு எடுத்து மண்டையிலே போட வேண்டியதான்.
குந்தாணி நம்மளை விட்டுட்டு முன்னாடி போய் சாமி கும்பிடணும்னு போனாப்புல இப்ப பத்தியா நம்மளே சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இன்னும் உள்ளுக்குள்ள ஆள் மாட்டிட்டு கிடக்கு.
வருவா நெட்டவள்ளி.
ஏன் சுடிதார் கறி உனக்கு இன்னும் கூழொன்னும் வேண்டாமோ? பாத்திரம் ஒன்றும் எடுக்காம வந்திருக்க.
ஏட்டி ரெண்டு கப்பில் கேட்டால் தரப்போவா, குடிச்சிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதான். பானை எல்லாம் என்னத்துக்குமா தூக்கிட்டு வந்திருக்கியே?
ஏட்டி ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு குடிக்கலாம்ல. கப்பில் வாங்கினோம்னா அப்பயே தீந்துரும் டி. ஆனது எனக்கெல்லாம் பத்தாது. சின்ன கப்பில் தானே தருவாவ, இம்புட்டூண்டு கப்பில் தருவாவ. அதெல்லாம் நம்மளுக்கு பத்தாது டி சுடிதார் கறி. அதான் பானை எடுத்து வந்திருக்கேன். அதுவும் கூழ் வாங்குறதுக்காகவே நேற்று போய் கடையில் புது பானை வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்க.
நாலு முடி நீ இவ கூட நீயும் சேர்ந்து பானையை தூக்கிட்டு வந்திருக்க.
ஏட்டி நெட்டவள்ளி தான் சொன்னா வாங்கி தரேன்னு, பிறகு என்னத்துக்கு நம்ம விடணும்? வாங்கி தரேன்னு சொல்லுறத வாங்கிட வேண்டியதான். கூழ் வாங்கினா ரெண்டு நாளைக்கு குடிக்கலாம்ல டி. என்ன வேணான்னா கிடக்கு. அதுவும் கோயிலுக்குள்ளாம் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்.
கோயிலுக்குள்ளுன்னு இல்லை, வாசி குழுனாவே பாத்திரத்தை தூக்கிட்டு வந்துருவாளுவ.
ஆமா, இவங்க தாத்தா போட்டு கொடுக்காவ, ரொம்ப கவலைப்படுதாவ. யாரோ செஞ்சு யாருக்கோ கொடுக்காவட்டி உனக்கு என்ன கவலை?
சரி ரெண்டு பேரும் என்னத்துக்குமா வேப்பிலைய ஆஞ்சி இப்படி தலையில அள்ளி வச்சிருக்கிய?
எல்லாம் ஒரு பக்தி தாம்டி.
அதுக்கு ஒரு ரெண்டு இணுக்கு எடுத்து வைக்கணும். இப்படி காடையே தலையில பிச்சு வச்சியே நீங்களே போற வழியில மாடு எதுவும் மேஞ்சிட போகுது ரெண்டு பேர் தலையும்.
அடி பாட்டி சுடிதார் கறி. கற்பூர நாயகிய கனகவல்லி மாறி கருமாரி கருமாரி அம்மா.
மனசுக்குள்ள பேய் பிடிச்சி ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பழிக்குதம்மா, உன் மீச முடிய செஞ்சுக்கிறேன் மோதிரமா, கருப்பான கையால என்ன பிடிச்சான்.
கிறுக்கு சாமி பாட்டு பாட சொன்னா என்ன பாட்டு பாடிட்டு கிடக்க கிறுக்கு?
என்ன செய்ய, சாயம் பாட்டு சினிமா பாட்டு எல்லாம் ஒரே போல எழுதி வச்சிருக்காவ. அதை பாடின உடனே இதாம்டி வாயில வருது. நான் என்ன செய்ய முடியும்? ஏட்டி கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு கூழெல்லாம் வாங்கி குடிச்சுட்டு இங்கனே கொஞ்ச நேரம் அலைஞ்சிட்டு போவேன்னாட்டி. வீட்டுக்கு போனால் எங்கள் மாமியா கடி பாடா படுத்து தட்டி அவ தொல்லைக்கு வீட்டை விட்டு எங்கிட்டாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு.
ஏயம்மா எனக்கெல்லாம் துணிக்கு சோப்படணும்ட்டி நனைய போட்டு வந்திருக்கேன். போய் தான் சோப்படணும், வீட்டுக்கு வேகமா போகணும்.
நீங்களாம் நல்ல மாமியாரை அடிச்சு பத்திவிட்டு ஜாலியாக அலையுது. என்னட்டி நேராக வீட்டுக்கு ஓடிடுதிய. நான் என்ன செய்ய, இதை வச்சுக்கிட்டு பாடா பட்டுட்டு கிடக்கேன். காலையில் கொஞ்ச நேரம் குறுக்கு வலிக்குதேன்னு நீட்டி படுத்துருந்தோம்டி. ஐயையோ ஐயையோ நான் அலறுதாம்டி. வீட்டுக்குள்ள வந்து ஆடி வெள்ளிக்கிழமையா படுக்க கூடாதான். சரின்னு எந்திரிச்சு உட்காந்தா ஆடி வெள்ளிக்கிழமை உட்காராதங்க, நின்னோம்னா அதுக்கும் அப்படி சொல்லுதா, மலை மாடு மாதிரி நிற்கா வீட்டுக்குள்ளன்னு. என்னதான் செய்ய முடியும் ஒரு மனுஷன்? ஒரு துணியை கழட்டி பாத்திரம்ல போட்டேன்னா துணியை போடாத துவாங்க, சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவுங்க, என்னென்ன பாடா படுத்தியா.
புஷ்பாக்கா சாமி பார்த்துட்டீங்களா?
ஏம்மா உங்க ரெண்டு பேருக்கு என்ன அவ்வளோ அவசரம்? நேத்தே சொன்னோம்ல எல்லாம் ஒன்னாதான் கோயிலுக்கு போகணும்னு. பிற வெண்ணத்துக்கு விட்டுட்டு ஓடேந்திய.
கூழ் பணம் தீர்ந்துருன்னு ஓடி வந்துட்டீங்களோ?
ஏட்டி உங்களை பார்த்து பார்த்து நின்று ஆளையே காணும். உங்க வீட்டில் வந்து கேட்டதுக்கு உங்க மாமியார் நெட்டவள்ளி வீட்லயே இல்லைன்றுச்சு. நாங்கள் பிறகு என்ன செய்ய, சரி காலையில கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகணுமேன்னு ஓடி வந்துட்டோம்.
வீட்டுல இல்லைன்னு சொல்லிச்சா? குருட்டு கிழவி பாத்தீங்களாக்கா வேணும்னு எப்படியெல்லாம் சொல்லி விடுதுன்னு. நான் வீட்டுல தாங்க இருந்தேன். வீட்டுல இல்லாம நான் எங்க போவேன்? வீட்டுல தாங்க உட்கார்ந்து கிடந்தேன்.
உங்க மாமியார் தான் எப்படி சொல்லுச்சு. ஏட்டி ஒத்தரோசா நெட்டவள்ளி ரெண்டு பேரும் போகும்போது எங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கட்டி. மாட்டுக்கு ரெண்டு நாளா புல்லு வெட்ட முடியலன்னு நினைச்சேன், அதான் தலை நிறைய இருக்கே வந்து மேய்ஞ்சு விட்டு போட்டேன்னா. ஏக்கா சும்மா இருங்கக்கா, எல்லாம் ஒரு பத்திக்கு தான் தூக்கி வச்சோம், வேப்பிலையை தான் பறிச்சு வச்சிருக்கோம். சரி என்ன டீ தலை ரெண்டுல இவ்வளோ ரெண்டு பேர் பானை பெரிய பானையை வச்சிருக்கிய, கூழ் ஊத்த போறீங்களோ?
கூழு வாங்குறதுக்கா
என்னம்மா இவ்வளோ சின்ன பானையை எடுத்துட்டு வந்துக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்கிட்டுருக்கலாம்ல.
வாக்காங்கிட்டு. சரி நாங்க தான் எங்களுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பெருத்தோடி வாரிய.
ஏட்டி நாங்க பணம் கட்டாம சாதா வரிசையில் நின்று போனோம், நீங்க நூறுரூவா டிக்கெட்ல இல்ல போனீங்க, துட்டு இருந்துச்சாக்கும்?
இல்லக்கா, எங்க சொந்தக்காரவி ஒருத்தவ போனாவ, அவிய தான் வாங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டு போனாவ.
அப்படியே அது கூட தெரியாம நான் பெருத்தோடி ஓடிட்டு வந்துட்டேன்க்கா. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. இவ்வளவு போனோன்னு இவ்வளவு பின்னாடியே போயிட்டேன். நூறுரூவா டிக்கெட்டுன்னு வேற இருக்கோ.
ஆமாட்டி நாங்கெல்லாம் போனோம் பத்தியா, அதெல்லாம் சாதா டிக்கெட்டு, காசு எதுவும் கட்டாம அப்படி தள்ளி நின்று சாமியை பார்த்துட்டு வரணும். நீங்க போனதெல்லாம் நூறுரூவா டிக்கெட்டு, அது ஓரளவு பக்கத்துல போய் பார்த்துருப்பிய என்ன சாமியே சீக்கிரமாவும் போயிடும். இன்னும் ஐநூறுரூவா டிக்கெட் இருக்கும்டி, அது நல்ல சாமி பக்கத்துல போய் பார்க்கலாம் பார்த்துக்க.
ஐயய்யா, ஆத்தாவுக்கே வந்து சோதனையை பத்தியா? நம்மளுக்கெல்லாம் ஒரு சோதனை வந்து ஆத்தாவை தேடி போவோம். ஆத்தாவுக்கே இப்படி சோதனையா இருக்கே. ஆத்தா வச்சு இப்படி காசு கொடுத்து இப்படி ஏமாத்துதாவனே. ஆத்தா இவங்களெல்லாம் சும்மா விட்டுறாத ஆத்தா. ஒரு சூளத்தை வச்சு ஒரு ஏத்தி ஏத்திராத்தா. உன்னை வச்சு எப்படி பாடா படுத்துத பத்தியா?
ஆமாட்டி அது நூறுரூவா துட்டு போட்டேன்னு சாமிக்கே மாலை கிடையாது. சாமி மா கழுத்துல அடக்க மாலையை கட்டி கொடுத்து நம்மளே திந்துருவ பத்துக்க.
என்னக்கா இது அட்டூழியமா இருக்கு.
ஆமாட்டி நெட்டவள்ளி என்ன சொல்லுது, எல்லா பக்கம் இது இருக்கத்தான் செய்யுது. நம்ம ஊர்ல மட்டும் எல்லா பக்கம் இருக்கத்தானே செய்யுது. கோயில் எல்லாம் இதே ஒரு வேலையாயிட்டு நூறுரூவா கொடுக்கவில்ல முன்னாடி கூட்டு போறது, ஐநூறுரூவா கொடுக்கவுல உள்ள கூட்டு போறதுன்னு அப்படிதான் இருக்காவ. காசு இல்லாத அப்பாவி ஜனங்க தான் இன்னும் அப்படியே இருக்கு. சரி டீ போவோம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு போறது ஏக்கா கூழை வாங்காம எங்க வீட்டுக்கு போறது ஏக்கா? கொஞ்சமாவது இவ்வளவு தூரம் வந்தது கூழ் வாங்கி கொடுங்கக்கா. சட்டு நிறைய வேணும்னாலும் கப்லைனாலும் வாங்கி கொடுங்க, குடிச்சிட்டு தான் வருவேன். ஆடி வெள்ளிக்கிழமைக்கு பிறகு அர்த்தமே இல்லாம போயிடுங்க. கூழை வாங்கி கொடுங்கக்கா, குடிச்சிட்டு வரோம்.
ஏக்க இப்பதானே எல்லாம் சாமி கும்பிடுறதுக்கு லைன்ல நிக்காவ, எப்படி வெளியில வரும்போது எல்லாரும் கூழ் ஊத்துவாங்க, வேண்டாம் வேண்டாங்கிற அளவுக்கு கூழ் கிடைக்கும். என்னத்தி வீட்டுக்கு போகணும்னு நிக்கிய, ஒரு நிமிஷம் நில்லுங்களேன் கூழை குடிச்சிட்டு போயிடுவோம். ஏட்டி வீட்டுல வேலை இருக்கு, கோயிலுக்கு போகாம இருக்க கூடாதுன்னு அடிச்சு பிடிச்சு ஓடிருந்தோம்.
ஏம்மா இருங்க, என்னைக்குதான் உங்களுக்கு வேலை இல்லாம இருந்திருக்கு? பெரிய கலெக்டர் வேலை, இந்த மாவு ஆட்டுறது சோறு பொங்க வேலை தானே. போய் பார்த்துக்கிடுவோம். கூழை குடிச்சிட்டு போவோம்மா. கூழ் வாங்க மட்டும் வீட்டுக்கு கூட்டு பண்ணி அவ்வளவுதான் பார்த்துக்கிடுங்க.
சரிட்டி நெட்டவள்ளி, கூழை குடிச்சிட்டு போவோம். சாமி கும்பிடுதையில இப்ப வெளியில வந்து தருவாவ. ஏம்மா வாங்கி குடிக்கிறதுலயே நிக்கலே, நீங்க ஒரு நாள் ஊத்த வேண்டியதானே?
நமக்கெல்லாம் இப்படி இன்ன வரைக்கும் அப்படி ஒரு வேண்டுதல் நடக்கலக்கா. நடக்கும்போது ஊத்துவோம்.
இந்த சத்தியலுங்க சுவானிக்குன்னு இந்த கூழ் அவ்வளோ பிடிக்கும் டி. காலையிலே கோயிலுக்கு போறேன்னு சொன்னவனே சொல்லிட்டு கிடந்தாலுவே எங்களுக்கும் வாங்கிட்டு வாமா மறந்துடாதன்னு.
கொஞ்ச நேரம் இருங்கக்கா, கோயிலுக்குள்ள போனவிலாம் இப்ப வந்து ஊத்த ஆரம்பிச்சிருவோம், வாங்கிட்டு போயிருவோம்.